Hi friends, good morning. இது என்ன இலைன்னு உங்களுக்கு தெரியுதா? தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் துத்தி இலை. இந்த இலை எதுக்காக நான் இப்போ காமிக்கிறேன் அப்படின்னா, இது ஃபைல்ஸுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதாவது வெளி மூலம் உள் மூலம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஃபைல்ஸுக்கு வந்து ரொம்ப நல்லது. இது வந்து ஒரு காலையில் எழுந்திரிச்சோன்னா வெறும் வயிற்றுல சும்மா ஜூஸ் மாதிரி குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஒரு 4 இலையை பறிச்சுட்டு வந்து நல்லா கழுவிட்டு நீங்கள் அதில் ஒரு ஜாரில் போட்டு வெறும் தண்ணி மட்டும் ஊற்றினா போதுங்க. தண்ணியை ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்து நீங்கள் அந்த ஜூஸை டெய்லியும் காலையில் குடிச்சிட்டு வரணும். குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பைல்ஸுக்கு ரொம்ப நல்லதுங்க. அது உங்களுக்கு குடிக்க குடிக்கவே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். நிறையா பேத்துக்கு இந்த பிரச்சனை இருக்குது. ஷேர் பண்ணுங்க கண்டிப்பாக. ஏன்னா நிறையா பேத்துக்கு தெரியாத ஒரு இது. மோரில் மிக்ஸ் பண்ணி குடிப்பாங்க. ஆனால் அது வந்து ஒரு சிலருக்கு வந்து மோரெல்லாம் சேராது. வடிகட்டி அப்படியே தண்ணி மாதிரியும் குடிக்கலாம். தண்ணியோட டேஸ்ட்டு தான் இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.